எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சகரியா 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இந்நாட்களில் எருசலேமுக்கும் யூதாவுக்கும் நன்மைசெய்யும்படித் திரும்ப நினைத்தேன், பயப்படாதேயுங்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருடைய நோக்கமும் தீர்மானங்களும் என்பதே. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களின் பாவம், அவர்களுடைய துன்மார்க்கமான செயல்கள், பெருமை, அகங்காரம், மற்றவர்களை அடக்கி ஆளுகிறது, வஞ்சனை, இவைகளினால் அவர்கள் மேல் தேவ கோபம் வந்து மூண்டது. அதனால் அவர்கள் பயங்கரமான சூழ்நிலைகளை கடந்து போக வேண்டியதாயிற்று. ஆனாலும் கர்த்தர் சகரியா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லுவது என்னவென்றால், நான் உங்களுக்காக புதிய திட்டத்தையும் தீர்மானத்தையும் நோக்கத்தையும் வைத்திருக்கிறேன், பயப்படாதேயுங்கள் என்பதாக வாக்கு பண்ணுகிறார். துன்மார்க்கத்தில் இருக்கும் ஜனங்களின் மேல் கர்த்தர் இரக்கமுள்ளவராக அவர்கள் மேல் தம்முடைய கிருபையை வைத்து ஆசீர்வாதத்தினால் அவர்களை நிரப்ப கர்த்தர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். இதன் மூலமாக தேவனாகிய கர்த்தர் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். பாவம் துன்மார்க்கத்தை விட்டு ஜனங்கள் மனம் திரும்பும்போது தம்முடைய கிருபையினால் அவர்களை விடுதலையாக்கி ஆசீர்வாதமான உயர்ந்த நிலைக்கு கர்த்தர் நடத்துகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பல சந்தர்ப்பங்களில் நாம் தேவனுக்கு விரோதமானவைகளை செய்திருக்கிறோம். கர்த்தர் நமக்கு கொடுத்த பொறுப்புகளையும் நிறைவேற்றாமல் இருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் அவருடைய கிருபையின் நிமித்தமாகவும் அன்பின் நிமித்தமாகவும் நமக்கென்று புதிய நோக்கத்தையும் தீர்மானத்தையும் வைத்திருக்கிறார். நாம் ஆசீர்வதிக்கும்படியாக நம்மை அவர் மன்னித்து பலப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையையே மாற்றி அமைத்து ஆசீர்வாதத்தை நோக்கி நடத்த தேவன் சித்தமுள்ளவராக இருக்கிறார். கர்த்தரிடத்திற்கே திரும்புவோம். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவரையே மகிமைப்படுத்துவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் மனம் திரும்பி உம்மிடத்திற்கு வருகிறோம். எங்களை மன்னியும், பலப்படுத்தும், உம்முடைய கிருபையினால் எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.